தயவுசெய்து கேப்டனை தவிர யாரும் இங்கு வந்து நிற்க வேண்டாம். ஓரமா வாங்க, தயவு செய்து சைடு வாங்க. தயவு செய்து விளையாட்டிற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாதவாறு மற்ற அணியினர் தயவு செய்து ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்ற அணியினர் மைதானத்திற்குள் தயவு செய்து. குமாரபுரம் அணியினர் முதலாவது ரைடு செய்கின்றனர். தயவு செய்து கேப்டன்கள் தவிர யாரும் மைதானத்திற்குள் இருக்க வேண்டாம்.
ஆ இல்லை அஞ்சு
மேலச்செல்வமங்கலம்
ஒரு பாயிண்ட் எப்படி அடிக்க முடியா? விடாம இங்கேயே பிடிக்காம சிவன் எப்படி அடிப்பான்? யோசிக்கவே இல்லை. அதான் ஓடி ஓடி அடிப்பான். திருநெல்வேலிக்கு போன பார்த்துக்க செல்லும் கூட
தயவு செய்து மைதானத்திற்குள் கேப்டனை தவிர யாரும் நிற்க வேண்டாம்.
திருநெல்வேலிக்கு போனேன்.
தயவு செய்து இரண்டு அணியின்
ஓடி ஓடி அடிக்காமப்பா. அப்படி தான் பார்த்துக்கணும் அவனை. ரெண்டு பேரு
இரண்டு அணியின் கேப்டன்கள் மட்டும் வந்து பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடி ஓடி வைபிள் கிடக்கு. கேட்க மாற்ற மாட்டேன்.
தயவு செய்து ஒரு முடிவுக்கு வாங்க. அடுத்த மேட்ச். தயவு செய்து ரெண்டு அணியின் கேப்டன்கள் மட்டும் கமிட்டியிடம் வந்து பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வெளியே போய்
பன்னெண்டா படிக்க முடியாத இருக்கும். பன்னெண்டா படிக்க ஆனால் எட்டு பாயிண்ட் போனாங்க எடுத்தா தானே போனது. போச்சா எடுத்து இங்கே ரெண்டு போட்டேன் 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 போட்டேன். எட்டுன்னு தெரியாதப்ப போட முடியுன்ட்டு அவன் கூட தான் விளையாடுதான். அவனும் இல்லை, வேற ஏதோ பையனை சொல்றான். அவன் அவனையும் சொல்லலாம், ஸ்டீவனையும் சொல்லலாம், உனக்கும் தூரம் இல்லைன்ட்டு. அவன் டீமில் ஆள் இருக்காதான் இருக்கும்.
மூணாவது ரவுண்டில் quarter final Freedom Boys A மற்றும் ஃப்ரீடம் பாய்ஸ் பி அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் மற்றும் ஃப்ரீடம் பாய்ஸ் பி அணியினர் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேரும் பேசி
இது உங்களுக்கு முதலாவது அழைப்பு. இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து
இல்லை வேற ஏதாவது
காலிறுதி ஆட்டத்தில் முதல் ஆட்டமாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் மற்றும் பி அணியினர் போட்டியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். டுவாடாய்
குவார்டர் ஃபைனலா அடுத்த மேட்சா? அடுத்த மேட்ச்
டுவாடாய்
இது அடுத்த தான் பேசி முடிச்சு செகண்ட் ரவுண்ட் முடியுது.
பாயிண்ட் எடுப்பாரா?
Do or die for
பையனை பற்றி படிச்சதுக்கு
do or die raid.
ஆனாண்ணே அவன் பயப்படாம அடிப்பான். ஆ அவன் பயப்படாம
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று.
பேக்கப் ஏறுதானே உடனே. ஆ உடனே
குமாரபுரத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் நைன்.
என்ன
மேலச்சடைகளும் புலம்பட்டி தயவு செய்து ஒரு முடிவுக்கு வாங்க. இல்லாட்டா இரண்டு அணிகளும் விளையாட்டிலிருந்து ஒத்தி வைக்கப்படுவார்கள். மேலச்சடையமங்கலம் புலம்பட்டி கடைசி அரை மணி நேரம் தான் உங்களுக்கு இது. இல்லை என்றால் காலிறுதி ஆட்டம் நடத்தப்படும்.
அந்த வயசுல இருக்கான். ரெண்டு வயசுல இருக்கான். அதுல எழுதிருக்காங்க. ரெண்டு ரெண்டு எழுதிருக்கு.
அற்புதராஜ் அவர்கள் எங்கே இருந்தாலும் தயவு செய்து மேடைக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid
Third raid. Arputharaj அவர்கள் எங்கே இருந்தாலும் தயவு செய்து ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான டேக்கிள், ஒரு வெற்றி புள்ளி. பாயிண்ட் விபி நாங்குநேரி நான்கு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடுகின்ற
J J brothers Kumarapuram அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள்.
மூன்று வெற்றி புள்ளிகளும்.
Third raid
தயவு செய்து ஒரு முடிவுக்கு வாங்கப்பா, டைம் இல்ல.
do or die.
புலவம்பட்டி மேல சடைகளும் தயவு செய்து ஒரு முடிவுக்கு வாங்க.
அவன் அடிமா இருந்துச்சு. ஆனால் இவன் வேற
சீக்கிரம் வாங்கல, டீ கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
தயவு செய்து ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி கமிட்டி தயவு செய்து அதற்கு ஒரு தீர்வை உடனடியாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான ரைட்.
குமாரபுரம் ஒரு ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகளில் வித்தியாசமோ ஒன்று. விபி நாங்குநேரி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் ஜே ஜே பிரதர்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகள். கமிட்டிக்கு ஒரு பத்து டீ கொடுத்து விடுங்க. இதுவரை பொறுமையாக இருந்து விளையாட்டினை கண்டு களித்துக் கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஃப்ரீடம் பாய்ஸ் சார்பாக மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மேலச்சடைமான்குளம் புலவன்பட்டி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். இது இவர்களுக்கு முதல் அழைப்பு.
மேலச்சடைமாங்குளம் புலவம்பட்டி அணியின் கேப்டன் தயவு செய்து மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எந்த அணியினர் விளையாடவில்லை என்கிறார்களோ அவர்கள் ஆட்டத்தில் நின்று விடுவிக்கப்படும்.
அவன் டயர்டா இருக்கான் விளாண்டு.
மே-, மேலச்சடைமாங்குளம் கேப்டன் தயவு செய்து புலவம்பட்டி மேல சடைமான்குளம் அணியினர் தயவு செய்து அடுத்த ஆட்டத்திற்கு மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புலவம்பட்டி மேல சடைமான்குளம் தயவு செய்து ஆடுகளத்திற்கு அடுத்த ஆட்டத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வராத பட்சத்தில்
V P Nanguneri ஒரு வெற்றி புள்ளி. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் V P Nanguneri ஏழு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ஜே ஜே பிரதர்ஸ் குமாரபுரம் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ மூன்று. இதனை இதனை அடுத்து மேலச்சடைமான்குளம் புலவன்பட்டி அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். மேலச்சடைமான்குளம் புலவன்பட்டி.
காலிறுதி போட்டியின் முதல் போட்டியாக ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ மற்றும் ஃப்ரீடம் பாய்ஸ் பி அணியினர் மோத உள்ளனர்.
Third raid. நமது மண்ணின் மைந்தர் அருள் ராஜமணி அவர்கள் அன்பளிப்பாக ரூபாய் ஐயாயிரம் வழங்குவதாக கூறியுள்ளார். அதனை செக்கா கேஷா உடனடியாக வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். தெய்வ சகாயம் பொன்ராஜ் அவர்கள் ஜெபிஸ் கொஞ்சம் ஸ்டேஜ் கிட்ட வாங்க. ஜெபிஸ் இன்னோவா ஜெபிஸ்
காலிறுதி ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக மஞ்சு விலை மேல உப்பரணி அணியினர் தயவு செய்து ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதை ஜெயிக்க தான் போட்டு விட்றேன்.
காலிறுதி ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக மேல உப்பரணி மஞ்சு விலை மேல உப்பரணி மஞ்சு விலை தயவு செய்து தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலிறுதி ஆட்டத்தில் முதல் ஆட்டம்.
V P Nanguneri எட்டு புள்ளிகளையும் குமாரபுரம் ஐந்து. Nanguneri time out.
Score
Nanguneri eight, Kumarapuram five. Favour of Nanguneri.
Nanguneri எட்டு வெற்றி புள்ளிகளும் குமாரபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஆட்டம் கடைசி கட்டத்திற்கு வந்துள்ளது. காலிறுதி ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக மேலே உப்புரணி மற்றும் மஞ்சுவிளை அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன எப்படி தானே தூக்குவோம். நல்லா தண்ணி
இதற்கு முன்பதாக புலவன்பட்டி மற்றும் மேல சடையமாங்குளம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
மெதுவா மெதுவா. இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. Third raid.
Third raid.
Do or die. இரண்டு வெற்றி புள்ளிகள். விபி நாங்குநேரியின் ஆட்ட நாயகன் jersey number ten.
VP Nanguneri பதினோரு வெற்றி புள்ளிகளையும் குமாரபுரம் ஆறு வெற்றி புள்ளிகளையும்.
பதினொன்று பன்னெண்டு பதினொன்னு ஆறு. விபி நாங்குநேரி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை கடைசி கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் அதனை எதிர்த்து ஆடும் ஜே ஜே பிரதர்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
Last two minutes of play.
பதினாலு ஏழு.
எத்தனை டைம் மட்டும் கேட்டிருப்பாங்க?
J J brothers time out.
இந்த நயன் கழிக்கிறது அதோட அதோட மறுமுகம்
Time out ரெண்டு முடிஞ்சானா? டைம் அவுட் முடிஞ்சானா?
செம்மையா இருக்கும்.
மேலச்சிடைமான்குளம் புலவன்பட்டி
V P Nanguneri பதினாலு வெற்றி புள்ளிகளையும்.
பதினாலு ஏழு. பதினான்கு ஏழு.
பதினாலு
புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு. ஒரு மடங்கு கூட. Milton Raja.
பதினாறு எட்டு.
J J brothers bonus. V P Nanguneri ஒரு பாயிண்ட்.
உள்ள செம்பட்டை கொடுக்குது.
மேலச்சடைமாங்குளம் புலவன்பட்டி தயவு செய்து ஆடகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பொம்பளை பொம்பளை செம்பட்டு கிடையாது.
பதினாறு எட்டு ஆட்டம் நிறைவு பெற்றது. விபி நாங்குநேரி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.